அனைவருக்கும் வணக்கம். மாணவ செல்வங்களே, மனித வளக்கலை யோகம் வடிவமைத்த ஆசிரியர் முனைவர் ஜே கோமலலட்சுமி எப்படி பயிற்சி பண்றது அப்படின்னு நம்ம படிச்சுட்டு வர்றோம். அதுல இது இது தொடர்பாக உங்களோட பயிற்சிக்கு நான்கு பகுதிகளையுடைய காணொளிகளை நான் தயார் பண்ணியிருக்கேன். நீங்க அந்த காணொளியை பார்த்து முதல் பகுதி முத்திரைகளும் கட்டளைகளும் அப்படிங்கிறதுல நம்ம கேஎல்எம்என் அப்படிங்கிற கட்டளைகளுக்குரிய முத்திரைகள் என்னன்னு படிச்சுக்கணும். அது பகுதி ஒன்று. அதுக்கப்புறம் அந்த கட்டளைகளை பேராற்றலோட இணைந்து எந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது கிளாக் வைஸ் சுத்தி வர்ற ஒரு பகுதி ஒன்றும், ஆன்டி கிளாக் வைஸ் சுத்தி வர்ற பகுதி ஒன்றும், மூணு பகுதியாக போட்டிருக்கிறேன். இதை நீங்க வாய்விட்டு சொல்லி சொல்லி பழகணும். அதன் பிறகு நான்காவது ப பகுதி வந்து சொல்லாம மனதிற்குள்ள சொல்லி இந்த மனித வளக்கலை யோகத்தை கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் பயிற்சி எடுக்கணும். அப்படி பயிற்சி எடுக்கும் பொழுது நாம முழுசா மூச்சை உள்வாங்கி வெளியில விடணும். ஆஹ் கவனத்துல மனசுல அந்த கட்டளைகளை வாங்கணும். மூச்சுல கவனம் இருக்கணும், முத்திரைகள்ல கவனம் இருக்கணும், நான்கு திசைகளையும் கவனம் இருக்கணும். இதுதான் இரண்டாவது பகுதியான கட்டளைகள் பகுதியும் முத்திரைகள் பகுதியும். இதை பார்த்து பயிற்சி பண்ணி நீங்களும் அந்த பயிற்சி நிறைவு பெற்று திருப்தி ஆனவனே அந்த காணொலியை நீங்க பதிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.